பெருமதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் அருளி செய்த போற்றி திருவ திருவ திரு அகவலிலிருந்து சில கருத்துக்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். மாணிக்க வாசகர் பலதுறை பிழைத்தேன் என்று இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். பித்த உலகிற் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடற் பிழைத்தும் செல்வம் என்னும் நல்குரவிற் பிழைத்தும் புல்வரம்பாய பலதுறை பிழைத்தும் என்று குறிப்பிட்டு வந்தவர் தெய்வ சித்தம், தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவிலாததோர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தெழும் பேரினர் என்று இந்த பகுதியில் குறிப்பிடுகிறார். அதாவது பித்த பித்து கொண்டு அலைகின்ற உலகத்தில் மிகப்பெரிய பரப்புகளில் ஆசை என்பதை இங்கு மத யானைக்கு ஒப்பிடுகிறார். திருக்குறளிலே வள்ளுவ பெருந்தகை அவாவினை என்று குறிப்பிடுகிறார். அவா இல்லாருக்கு இல்லாகும் துன்பம் இப்படி குறிப்பிட்டு வந்த வள்ளுவர் திருக்குறளிலே அதை வித்து என்று குறிப்பிடுகிறார். இங்கே யானையை ஆசையை யானைக்கு ஒப்பிடுகிறார். அதற்கடுத்து கல்வி என்று சொல்லக்கூடியது அது ஒரு பல்கடல் என்று சொல்லுகிறார். இதனை படிக்கலாம் அதனை படிக்கலாம் என்று நான் எண்ணி அதிலே மூழ்கி விடாதபடி தப்பினேன் என்று குறிப்பிடுகிறார். செல்வம் என்பதிலே இருந்து தப்பினேன். செல்வம் என்பது அடைந்து கொண்டே இருக்கலாம், மிகப்பெரிய பணக்காரனாகலாம் என்றெல்லாம் எண்ணம் இல்லாது அவைகளிலே இருந்து விடுபட்டேன். பின்பு வறுமை என்கின்ற கொடிய நஞ்சானது என்னை பற்றி கொள்ளாதவாறும் அதிலிருந்தும் தப்பினேன். சிறு சிறு முயற்சிகளிலே ஈடுபட்டு அவைகளிலேயே நான் ஈடுபட்டு நிலைத்து அப்படியே சென்று விடாதபடி தப்பினேன். இந்த சூழலிலேதான் எனக்கு தெய்வம் என்கின்ற ஒரு சித்தம் உண்டாகியது. அந்த சித்தமானது ஒரு ஒப்பற்ற ஒரு நினைவு, அதற்கு ஈடு இணை ஏதுமில்லை. அப்படி நான் அந்த சித்தத்திலே செல்கின்ற பொழுது ஆன்றோர்களால் கணக்கிட்டு சொல்லப்பட்ட ஆறு கோடி மாயா சக்திகள் என்னை வந்து தொடர்ந்தன.
அது என்னை தொடர்ந்தது மட்டுமில்லாமல் தம் தம் மாயைகளை என்னிடத்திலே செய்ய அது ஆரம்பித்தது என்று இந்த பகுதியில் குறிப்பிடுகிறார். அதற்கடுத்தது சுற்றத்தாரை பற்றி குறிப்பிடுகிறார். செல்வம், அதற்கடுத்து சுற்றம் என்னும் ஒரு விதமான துயரத்திலே தான் மாட்டி விட்டதாக அவர் குறிப்பிடுகிறார். அதாவது அலற்றி மலைந்தனர் என்று சொல்கிறார். சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாகவும் தீயரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக என்று அரற்றி மலைந்தனர். அதற்கடுத்தது அவர் சொல்லுகிறார், மாயாவாதம் என்னும் சண்டமாருதம் சுழித்தடித்தார்த்து லோகாயுதம் என்னும் ஒன்திரர் பாம்பு கலாபேதத்து கடுபிடம் எய்து அதிர்பெருமாயை எனைப்பல சூழவும் என்று குறிப்பிடுகிறார். நான் இறைவனுடைய ஆற்றலை வேண்டி அருளை வேண்டி சென்றேன். ஆனால் என்னுடைய சுற்றத்தார்களும் நெருங்கிய உறவினரும் அயலாரும் என்னை தடுத்து தங்கள் பக்கமாக இழுத்து தங்களுக்குரிய அந்த நாத்திய வாதத்தை எனக்கு சொல்லி தந்தார்கள். இது ஒன்று. இரண்டாவது, வேதியர்கள் வந்து என்னிடத்திலே நீ விரதத்தை தான் கடைபிடிக்க வேண்டும், விரதங்கள் தான் மேலானது என்று சொல்வது மட்டுமல்லாமல் அதற்கு உரிய சாத்திர பேதங்களை சாத்திரத்தை எனக்கு எடுத்து சொன்னார்கள். மூன்றாவது, சமயவாதிகளோ என்னிடத்தில் வந்து தங்களுடைய மதம்தான் உயர்ந்தது என்று சொல்லி கூச்சலிட்டு தங்களுக்குள் சண்டை செய்ய ஆரம்பித்தனர். இந்த சமயத்தில் உலகத்திலே மாயாவாதம் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவளி காற்றானது என்பால் அடிக்கத் தொடங்குகிறது. உலகாயுதம் என்னும் ஒரு கொடிய நஞ்சானது என்னை சுற்றி சுற்றி வரை வரு வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் அவைகளிலெல்லாம் சிக்கி அழிந்து விடாதபடி தப்பி நான் என்னுடைய மன உறுதியால் இறைவனை வணங்க ஆரம்பித்தேன். இதனை பக்தரின் உறுதி என்று இனிவரும் பகுதிகளில் குறிப்பிடுகிறார். நான் இந்த போற்றி திருவ திரு அகவலை உங்களிடத்திலே முதற் பகுதியிலிருந்து குறிப்பிட்டு வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. முதலிலே திருமால் முதலானோர்க்கு வெளிப்படாத இறைவன் எனக்கு வெளிப்பட்டு அருளினான் என்று முதற் பத்து வரிகளுக்குள் சொல்லுவார். இரண்டாவது, தப்பினேன் பிழைத்தேன் என்று சொன்னார். ஒரு குழந்தையானவள் தாயிடத்திலே ஒரு மாத கருவிலிருந்து பத்து மாதம் முடிய எப்படி வளர்ந்து அந்த இடையூறுகளில் இருந்தெல்லாம் நான் தப்பியதாக குறிப்பிட்டார். அடுத்து சிறு சிறு ஒவ்வொரு ஆண்டாக வளர்ந்து வளர்ந்து பெரிய வாலிபனாக வருகின்ற பொழுது நயன கொள்ளையில் பிழைத்தேன் என்று மாதர்களுடைய அந்த மாயை வலையிலே இருந்து தான் தப்பியதாக குறிப்பிட்டார். நான்காவது பலதுறை பிழைத்தேன் என்று பல்வேறு விதமான முயற்சிகள், ஆசை, கல்வி, வறுமை, செல்வம் இவைகளிலிருந்தெல்லாம் ஈடுபடாமல் நான் தப்பியதாக குறிப்பிட்டார். அதற்கு அடுத்தது அவர் பல சுற்றத்தார்கள் என்னை இறை வழிபாட்டிற்கு செல்லாமல் தடுத்தார்கள், வேதியர்கள் வந்து தடுத்தார்கள், சமயவாதிகள் தடுத்தார்கள், உலோகாயுதம் என்கின்ற அந்த பாம்பானது வந்து என்னை சூழ்ந்தது, சூறாவளி காற்று, மதம் மதவாதம் என்கின்ற காற்று என் மேல் வீசியது, இவைகளில் இருந்தெல்லாம் நான் தப்பி தப்பினேன் என்று குறிப்பிடுகிறார். மாணிக்க வாசகர் இந்த பகுதியை சொன்னதன் மூலம் நான் உணர்ந்து கொண்டது, திருவாசகத்தில் இறைவனை ஒளியாக குறிப்பிடுகிறார். யார் ஒளியை விரும்புகிறாரோ அவர்களுக்கென்று இறைவனை ஒளி ஒளியாக வெளி ஒளியாக வெளிப்படுத்துகிறார். அடுத்து கடவுள் இல்லை, இயற்கைத்தான் வணங்குவோம் என்று சொல்லக்கூடிய நாத்தியர்களுக்கு இறைவனை ஐந்து பூதங்களாக பல்வேறு இடங்களில் பதிவு செய்கிறார். இப்படி அனைவருமே திருவாசகத்தை படித்து இன்புற வேண்டும் என்கிறார். உருவம் இல்லை கடவுளுக்கு என்று யாராவது சொன்னால், ஆம், இறைவன் அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி என்று ஓரிடத்திலே குறிப்பிடுகிறார். இப்படி தன்னுடைய திருவாசகத்தை அனைவருக்கும் அவர் எழுதச் செய்வதற்கு ஒரே காரணம் இந்த பகுதியில் அவர் கூறியதுதான் என்று நான் கருதுகிறேன். அதனாலே தான் இந்த பகுதியை உங்களுக்கு முதலில் இருந்து இதுவரை விளக்கமாக பதிவு செய்தேன். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சியை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பலருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுமாறு உங்களை பணிவுடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.